கோடான கோடி தொண்டர்களின் தலைவன் எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அண்ணா அவர்களை வணங்கி, பாண்டிச்சேரியில் நடைபெறவுள்ள மக்கள் சந்திப்பு தமிழகத்தை தமிழக அரசியலில் எப்படி ஒரு புரட்சி உண்டாகி இருக்கிறதோ அதை நாளை புதுவையிலும் நடக்கப் போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. நடைபெறவுள்ள மக்கள் சந்திப்பு அது மாபெரும் மக்கள் வெற்றி சந்திப்பாக தான் அமையும் என்பதில் மாற்றமில்லை. இனி எங்கள் தளபதியை வெற்றியை நோக்கி மட்டும்தான் அனைத்து மக்கள் சந்திப்பு இருக்க போகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புதுவையில் தொடர்ந்து ஈரோடு, ஈரோடை தொடர்ந்து தமிழகம், சேலம், தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நம் வெற்றி தலைவர் மக்களை சந்திக்கத்தான் போகிறார்கள் மிக விரைவில். நாளை நடைபெறவுள்ள புது புதுவையில் மக்கள் சந்திப்பில் புதுவை மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க எங்கள் வெற்றி தலைவர் வருகிறார். எண்ணற்ற பலர் பல புது விஷயங்களை நாளை சொல்லி தமிழக மக்கள் மனதில் ஒரு நீங்கா இடத்தை நம் வெற்றி தலைவர் பிடிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ நம் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திப்போம். நாளை நடைபெறவுள்ள இந்த மக்கள் சந்திப்பு ஒரு வெற்றி சந்திப்பாக மாறும் என்பதில் மாறணும். பிறகு இதை தொடர்ந்து தமிழகத்திலும் புதுவையிலும் அனைத்து மாவட்டங்களிலும் மக்களை சந்திக்கும் நம் வெற்றி தலைவர் வெற்றியோடு நாளை நடக்கும் இந்த மக்கள் சந்திப்பு வெற்றியோடு நம் தமிழகத்தை திரும்புவார் தலைவர். திருமண நேரத்தில் நம் தமிழக மக்களை சந்திப்பார் என்பதில் மிகுந்த சந்தோஷத்துடன் தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த எழுபது நாட்களுக்கு பிறகு நடக்கப் போகும் இந்த மக்கள் சந்திப்பு ஒரு மாபெரும் வெற்றி சந்திப்பாக மாற வேண்டும் என்று நம் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.